மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றாங்க, இந்திய அளவில் நீர் ஆதாரம் கெட்டுப்போன ஏழு மாவட்டங்கள்ல நாமக்கல் ஒண்ணுங்கிறாங்க. நாங்க இதே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ரெண்டு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கஸ்தூரி ரங்கன் மலை சுற்றி மலைப்பகுதியை சுற்றி நாற்பத்தைந்து தனியார் ஓடைகளும் நாற்ப அதாவது நாற்பத்தஞ்சு தனியார் நிலங்களில் ஓடைகள் ஓடுகிறது. அரசு நிலத்துல இருபத்தஞ்சு, மொத்தம் எழுபது நீரோடைகள் ஓடுகின்றன. இவைகளை வந்து நீங்க தூர்வாரி வைங்க. மழை பெய்யும் போது இந்த தண்ணீர் வந்து ஓடும்போது கோவிந்த பிள்ளை ஏரி, தாய்மான் ஏரி, கீழ் ஏரி, மேல் ஏரி, இப்படி ஒரு ஐந்தாறு பெரிய ஏரிகள் இருக்குது. இதெல்லாம் நிரம்பி அப்படியே போய் கரை போட்டான் ஆறுன்னு சொல்லி ஒன்று இருக்குதுங்க. கஸ்தூரி ரங்கன்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல நாமக்கல்லையே உற்பத்தியாகி காவிரியில் கலக்கக்கூடிய ஒரே நதி அதுதான். அதுல போய் கலந்து காவிரியில கலந்து டெல்டா பாசன விவசாயத்துக்கு அது பயன்பெறுது.